நம்மளை பத்தியும் தெரிஞ்சுக்க முடியும். அப்ப ஆன்மாவுடைய பயணம் அப்படின்னா, அங்க ஆன்ம உலகத்துல இருந்த ஆன்மாக்கள், நம்ம சொன்னோம்ல இறை துகள், இறைட்டேந்து வெடிச்சு வந்த ஒவ்வொரு துகள்களும். அப்பனா நான் என்ன சொல்றேன்னா, ஒரு லட்டு எடுத்துக்கோங்க, பெரிய லட்டு, திருப்பதி லட்டே வருதுன்னு வச்சுக்கோங்களேன். திருப்பதி லட்டு உங்க கைக்கு வந்துருச்சு. அந்த லட்டை எடுத்து அப்படியே தூள் தூளா உடைச்சிருங்க. உடைச்சதுக்கு பிறகு நீங்க அள்ளி எங்க பார்த்தாலும் போட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இல்லை எல்லாரும் கொடுத்துட்டீங்க, எல்லார் கையிலும் சின்ன சின்ன பீஸ் கொடுத்துட்டீங்க. அந்த பீஸ் வந்து நீங்க என்ன சொல்லுவீங்க? அதையும் நீங்க என்னதான் சொல்லுவீங்க? லட்டுன்னு தான் சொல்லுவோம் இல்லையா? அதையும் நம்ம லட்டுன்னு தான் சொல்லுவோம். இந்த ஒரு முழுசா இருந்தப்ப அந்த லட்டுல என்ன தன்மை இருந்துச்சோ அந்த தன்மை அதுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் இருக்குமா இருக்காதா? இருக்கும். ஆனா அந்த லட்டெல்லாம் இப்ப என்ன முடிவு எடுக்குதுன்னா, நாங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து முன்னாடி எப்படி இருந்தோமோ அதே மாதிரியே நாங்களும் இருக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சது அப்படின்னா, அது ஒரு பயணம் ஸ்டார்ட் பண்ணுது. எல்லாருமே நாங்க எல்லாருமே முடிவு எடுக்கிறாங்க, நாங்க எல்லாம் தர்றோம், திரும்ப நீங்க அதை மாதிரியே பண்ணுங்க அப்படின்னா, அப்ப அது மாதிரி வர்றதுக்கு ஒருவேளை அந்த லட்டு ஒருத்தர் வந்து சரியில்லாம வச்சிருந்திருக்கலாம், இல்ல ஏதோ 2 நாள் லேட் ஆகியிருந்திருக்கலாம், அதனுடைய தன்மை மாறுபட்டிருக்கும். அப்ப அதையெல்லாம் பண்றதுக்காக அது வந்து திரும்ப தன்னை வந்து என்ன பண்ண வேண்டியிருக்குது, திரும்ப தன்னை சரிப்படுத்திக்க வேண்டிய ஒரு சூழலா இருக்குது. அதுக்கப்புறம் தான் அது வந்து லட்டா மாற முடியும். சரிங்களா? அப்போ என்ன அப்படின்னா, அது உடைந்து போனாலும் அது என்னவா பிரிஞ்சு போனாலும் அதனுடைய தன்மை மாறுறது இல்லை இல்லையா? அதே மாதிரிதான் இந்த ஆன்மா அப்படிங்கிறது கடவுளிடந்து பிரிஞ்சு வந்ததுதான் எல்லாமே. அப்ப எல்லாருமே யாரு அப்படின்னா இறை சக்தி தான். நீங்க தான் இறை சக்தி, அவர் இறை சக்தி இல்ல. அவர் என்னமா கோவப்படுறாரு, என்னென்னலாம் அநியாயம் பண்றாரு, எவ்வளவு எல்லாம் அக்கிரமம் பண்றாரு பாத்தீங்களா அப்படின்னா, ஆமா, அதனால அவர் இறை சக்தி இல்லைன்னு ஆக மாட்டார். அவரும் இறை சக்தி தான். அதை அவர் உணராம போயிட்டாரு. ஏன் அப்படின்னா அவருக்குள்ள அதை மறக்கக்கூடிய தன்மை இருக்குது இல்லையா, அதனால அவர் மறந்துட்டார். அப்போ இந்த ஆன்மாக்கள் வந்திருக்கிற ஆன்மா எல்லாமே என்ன அப்படின்னா தன்னுடைய பயணத்தை ஸ்டார்ட் பண்றாங்க. எதற்காக அப்படின்னா, அந்த அங்கேயே ஆன்ம உலகத்திலே இருந்துட்டு இருந்தா அவங்க இறைவனை அடையணும்னா பல யுகங்கள் ஆகும். அப்ப பல யுகங்கள் ஆகும் அப்படிங்கிறப்ப நாம இங்க இருக்க வேணாம். அப்ப என்ன பண்ணலாம்? அப்ப எங்கேயோ ஒரு இடத்துல நாம என்ன பண்றோம்னா நம்மளுடைய பயணத்தை தொடங்கணும். அப்ப தன்னுடைய பேரான்மாட்ட கேட்கும் பொழுது ஏதாவது ஒரு இதுல வந்து ஒரு உருவத்தை எடுத்து அதன் மூலமாக தன்னுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி அந்த உருவத்தை எடுத்து அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா வாழ்றாங்க. வாழ்ந்து தன்னுடைய ஆன்மாவை வந்து முன்னேற்றம் அடைய செய்யறாங்க. அதுக்காக தான் அவங்க எல்லாருமே இந்த ஆன்மாக்கள் எல்லாமே ஸ்தூல உடலை எடுக்கிறாங்க. ஸ்தூல உடல்ங்கிறது நம்மளுடைய உடல், சரிங்களா? அந்த உடலுடைய செயல்களால இவங்க முன்னேறாங்க. அந்த உடல் கிடைச்சதுக்கு பிறகு அதை வச்சுக்கிட்டு இவங்க செய்யக்கூடிய செயல்களாலதான் இந்த ஆன்மாங்கிறது முன்னேற்றம் அடைகிறது. இதுதான் இந்த ஆன்மாவுடைய பயணம் ஸ்டார்ட் ஆகுது. இந்த